கோடை விடுமுறைக்கு பின்னர் தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டன. முதல் நாளன்று மாணவ மாணவிகள் உற்சாகத்துடன் பள்ளிக்கு சென்றனர். தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிவடைந்து தனியார் பள்ளிகள் தவிர அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டன. ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகள் காலையிலேயே உற்சாகத்துடன் பள்ளிக்கு செல்வதை பார்க்க முடிந்தது. சென்னை அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகள் காலை முதலே வரத் தொடங்கினர். பள்ளிகள் திறக்கப்படுவதை ஒட்டி சுகாதார வசதிகள் உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளும் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டிருந்தன.
நான் லெவன்த் பிஎம் இ டூ படிக்கிறேன். நான் இன்றைக்கி தான் ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். இந்த ஒன் அண்ட் ஆஃப் லீவில் வந்து நான் ஊருக்கு பாண்டிச்சேரிக்கு போனேன். இங்கே வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்குறேன். இன்றைக்கி புக்ஸ் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குது. நான் டுவெல்த்து போகிறதுனால நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கணும்னு நினைக்கிறேன்.
நான் டுவெல்த்து படிக்கிறேன். ஒன் மந்த் ஸ்கூ லீவுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறேன். நான் இந்த வருஷம் டுவெல்த்து போகிறனால ஃபஸ்ட் டேவே இன்றைக்கி புக்ஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்ல மார்க் எடுக்கணும், நல்லா நிறையா படிக்கணும்.
டுவெல்த்து இப்போ போக போகிறேன். இந்த ஒன் அண்ட் ஆஃப் மந்த் லீவில் வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு இப்போ டுவெல்த்து போகிறதுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். தென் இப்போ வந்துட்டு நான் வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். டுவெல்த்து நல்லா மார்க் எடுத்து நான் நல்லா படிக்க படித்து நல்ல மார்க் எடுக்கணுன்ற எய்மில் இருக்கேன், ஒரு வெறியில் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இன்றைக்கே புக்ஸ் எல்லாம் கொடுக்கறதுனால ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. இன்றைக்கே புக் கொடுக்கறதுனால இன்னிலேருந்தே வந்து ஒரு பிளான் போட்டு படிக்க போகிறேன். ஸோ நல்லா படித்து நல்ல மார்க் எடுக்கணும்.
தேனி மாவட்டத்திலும் அனைத்து பள்ளிகளும் திறக்கப்பட்டன. கடந்த ஆண்டு வகுப்பில் பசுமை மாறா நினைவுகளுடன் மாணவ மாணவிகள் கோடைக்கால விடுமுறையை கழித்த உற்சாகத்துடனும் பள்ளிக்கு சென்றனர்.
நான் ஒரு மாதம் லீவ் முடிஞ்சு இப்போ வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸ்கூலில் நான் லீவ் விட்டது சந்தோஷமாக இருந்தோம். இப்போ ஸ்கூலுக்கு போகணும், சந்தோஷமாக தான் இருக்கோம். நல்லா படித்து நல்லா மார்க்.
நாமக்கல் மாவட்டத்தில் பள்ளி மாணவ மாணவிகள் உற்சாகத்துடன் பள்ளிகளுக்கு சென்றனர். மாவட்டம் முழுவதும் வழங்கப்பட உள்ள விலையில்லா பாட புத்தகங்கள் அந்தந்த பள்ளிகளுக்கு ஏற்கனவே அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. ஈரோடு மாவட்டத்திலும் அனைத்து பள்ளிகளும் திறக்கப்பட்டன. புதிய வகுப்புகளுக்கு சென்ற மாணவ மாணவிகள் சக நண்பர்களுடன் பரஸ்பரம் கைகுலுக்கி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். பள்ளிகளில் வகுப்பறைகள், மைதானம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளும் தூய்மைப்படுத்தப்பட்டுள்ளன.
ஒரு மாதம் கழிச்சு ஸ்கூல் திறந்துருக்காங்க. லீவ் விட்டதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தோன்னே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க. அவங்களெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தோம், ஸ்கூலில் வந்து கேம்பஸ் எல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்குது. கிளாஸ் ரூம் எல்லாம் நீட்டாக வச்சுருக்காங்க. இன்னைக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்குற தமிழக முதலமைச்சருக்கு நன்றி.
நான் அரசு மகளிர் மேல்நிலையில் பள்ளியில் படிக்கிறேன். ஸ்கூல் லீவ் விட்டு ஒரு மாதம் ஆகுது. என் ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்தோடனே ஸ்கூல் கேம்பஸ்ஸு, கிளாஸ் ரூமு இதெல்லாம் சுத்தமாக இருக்குது. நான் வந்து சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்தவ. எங்களுக்கு வந்து நோட்டு புக்கு புஸ்தகம் வாங்குறதுக்கெல்லாம் வசதி கிடையாது. இதை வந்து முதலமைச்சர் அம்மா வந்து நோட்டு புக்கு, பேக் இதெல்லாம் ஃப்ரீயாக தராங்க. நோட்டு புக்கு ஃப்ரீயாலாம் தரதுனால மாணவர் மாணவிகள் சார்பாக தமிழக முதலமைச்சருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.